பாட்டி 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 வேண்டாம்.
என்ன பாட்டி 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 பாட்டி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்லுங்க பாட்டி. நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க பாட்டி. என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவு சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம். உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுல மட்டும் இல்ல, இப்படி நீங்க ரோட்ல விட்டா கூட நான் கேட்க மாட்டேன்.
என்ன சொல்லு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம கேட்டரிங் பண்றது கண்மணிக்கு தெரியாது. அண்ட் கண்மணி அங்க சமைக்கிறது எனக்கு தெரியாது பாட்டி. கண்மணி அங்க சமைக்க வந்தது டைரக்டர் அண்ட் டெக்னீஷியனுக்கு மட்டும்தான். அதுவும் இடியாப்பம் வடகரி மட்டும்தான். அது நம்ம கேட்டரிங்கை எந்த அளவுக்கும் பாதிக்கல. இன்ஃபேக்ட் அந்த ப்ரொடியூசர் அடுத்த ஷெட்யூலுக்கும் நமக்கே கேட்டரிங் தரதா சொல்லியிருக்காரு பாட்டி. அது மட்டும் இல்ல, நம்ம கம்பெனியோட ரெப்புடேஷன் போயிடுன்னு பயந்தீங்கல்ல, அது கண்மணியால நடந்திருக்காது. தோ தோ நம்ம வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்களே, அவங்களால தான் நடந்திருக்கும்.
ஐயோ அண்ணி, மாட்டிக்கிட்டோம் போலயே. எங்க போறீங்க? அப்படியெல்லாம் எஸ்கேப் ஆக விட மாட்டா அண்ணி.
டேய், புரியுற மாதிரி பேசுடா.
மயூரி அக்காவும் ஸ்வேதா அண்ணியும் சமைக்கிற இடத்துக்கு வந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல கரப்பாம்பூச்சி போட ட்ரை பண்ணிருக்காங்க. அப்போ கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க.